பிதாவாகிய தேவனுக்கும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவருக்கும் சதா காலங்களிலும் மகிமையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே கூட 2024 கடைசி நாட்களிலே நாம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரமும் மகிமையும் செலுத்த நாம் கடமைப்பட்டவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை சற்று நேரம் தியானிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 32ஆம் சங்கீதத்திலிருந்து கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனைகளை பற்றி நாம் சற்று தியானிக்கலாம். இந்த 32ஆம் சங்கீதம் ஒரு தாவீதின் மூலமாக சொல்லப்படுகிற ஒரு காரியம், போதக சங்கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மஸ்கில் என்னும் போதக சங்கீதம். மஸ்கில் என்றால் இது ஒரு எபிரேய வார்த்தை என்று கூட சொல்லப்படுகிறது. இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் விவேகம் அல்லது திறமை மிகுந்திருப்பது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாட்களிலே நாம் கடந்து வந்த பாதைகளில் எப்படியாய் நடந்து கொண்டு இருந்தோம், நம்முடைய ஞானம் எப்படிப்பட்டதாய் இருந்தது என்று நாம் சற்று நேரம் யோசிக்கும் பொழுது நம்மை நாமே ஆலோசித்து நம்மை நாமே நமக்குள்ளாய் தற்பரிசோதனை செய்யும் பொழுது நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்தில் ஒப்புவிக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த இடத்துல இந்த 32ஆம் சங்கீதத்தில 8ஆம் வசனத்தில கூறப்படுகிற வசனத்தை கொண்டு நாம் தியானிக்கலாம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. இந்த இடத்துல தாவீதுக்கு தேவன் ஆலோசனை கர்த்தராய் இருந்தது நிமித்தமாகவே இந்த வார்த்தையை அவர் கூறியிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நான் உனக்கு போதித்து, நம்முடைய தேவன் போதகத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அவரை போதகர் என்று அழைக்கிறார்கள். ரபி என்றால் போதகனே என்று அர்த்தமாம். அந்த போதகத்தின் நிமித்தம் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று தாவீதுக்கு இந்த இடத்துல கூறுவதை போல நம்மை பார்த்தும் தேவன் கூறுகிறவராயிருக்கிறார். நான் உனக்கு போதிப்பேன் என்று சொல்லி நாம் எந்த வழியில நடக்க வேண்டும். இந்த உலகத்துல அநேக வழிகள் உண்டு, விசாலமான வழிகள் உண்டு. கர்த்தர் அந்த விசாலமான வழிக்குள் செல்லும் பொழுது ஏற்படுகிற ஒவ்வொரு உபத்திரவங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து நமக்கு நடக்க வேண்டிய வழியை காட்டுகிறவராக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்லாமல் உன்மேல் என் கண்ணை வைத்து, கர்த்தர் நம்மில் எப்பொழுதும் அவருடைய கண்களை வைத்து இருக்கிறார். அவருடைய பார்வை எப்பொழுதும் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. ஏனென்றால் அவருடைய கண்கள் இந்த பூமியின் மேல் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்லாதபடி அவர் நம்மை உள்ளங்கையில வரைந்து வைத்திருக்கிறார். உலகத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் அவர் உள்ளங்கையில் அவர் வைத்திருக்கிறார். நம்முடைய காரியங்கள் அவருக்கு மறைவானது இல்லை என்பதை திட்டம் தெளிவாக நமக்கு அறிவுறுத்துகிறவராய் இருக்கிறார். உன்மேல் என் கண்ணை வைத்து என்று சொல்லி அவர் ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஒவ்வொரு நாள் அவர் சமூகத்துல நாம் காத்திருக்கும் போது, நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் கண்கள் நம்மை மேல் நோக்கமாயிருந்து நமக்கு ஆலோசனை தந்து நாம் நடக்க வேண்டிய வழி எது என்று அவர் காட்டுகிறவராய் இருக்கிறார் என்று இந்த சங்கீதத்திலே நாம் காண்கிறோம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவருடைய ஆலோசனை நமக்கு எப்பொழுதும் தேவை. அவர் ஆலோசனை கர்த்தர் என்று ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்ட ஆலோசனை கர்த்தர். ஹல்லேலூயா. அவருடைய ஆலோசனையின்படி நாம் நடக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாக மாற்ற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். இந்த சங்கீதத்தின் முதலாம் வசனமே அப்படியாகத்தான் கூறுகிறது. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். கர்த்தருடைய சமூகத்துல, மனுஷரிடத்துல அல்ல, தேவ சமூகத்துல நம்முடைய ரகசியமான பாவங்கள் எத்தனையோ இருக்கும். மனுஷருக்கு தெரியாமலும் எத்தனையோ காரியங்களை நாம் யோசித்திருக்கலாம், செய்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் எல்லாவற்றையும் காண்கிறவராயிருக்கிறார். ஏனால் அவர் நம்மேல் கண்ணை வைத்திருக்கிறார். போதித்து நடத்துகிறவராய், நடக்க வேண்டிய வழி இது என்று சொல்லி நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். நாம் அந்த ஆலோசனைகளை தவறி இருப்போமானால் நம்முடைய பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் அவர் மாத்திரமே. நம்மை பாக்கியவான்களாக மாற்றும்படியாக இருக்கிறவர் அவர் மாத்திரமே. ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் மேலான அன்பு இந்த உலகத்துல இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அவர் ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டபடியினாலே நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள் நம்மை ஒப்புவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை உம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாமல் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்பொழுது நம்முடைய அக்கிரமத்தை அவர் எண்ண மாட்டார் என்றால், ஆவியிலே, நம்முடைய ஆவியிலே கபடம் பொய் இல்லாமல் இருக்கும்பொழுது, உண்மையான விசுவாசம் இருக்கும்போது, உண்மையான பக்தி வைராக்கியம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்ம அக்கிரமத்தை எல்லாம் நம்மை விட்டு விலக்குகிறவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கடைசி நாட்களில நாம் இருக்கிறோம். பூமியிலே அநேக வருகையின் அடையாளங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். யுத்தங்களும் யுத்தங்கள் செய்திகளை கேள்விப்படுகிறோம். மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழும்பிக் கொண்டிருக்கிறான். இந்த நாட்களிலே மரணங்கள் அதிகமாய் முதியோர்களை விட வாலிப பிராயத்தில் இருக்கிறவர்கள் மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். குடும்பங்களிலே பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலே நாம் தேவனோடு கூட ஐக்கியப்படும் பொழுது, அவர் ஆலோசனை கேட்டு அவர் போதகத்தை நாம் விவேகத்தோடு அவரோடு நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பாக்கியவான்களாக மாற்றுகிறவராயிருக்கிறார். பரலோகத்தில் நம்மையும் அவர் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று அவருடைய வேத வசனங்கள் நமக்கு தெளிவாக அருளப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல தாவீது நமக்கு இந்த போதனையில் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒவ்வொரு காரியத்தையும் அவர் வைத்து நமக்கு ஆலோசனையின் மூலமாக தேவனுடைய வார்த்தை நமக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்கலாம். ஹல்லேலூயா. சாலமோன் சொல்வார், என் தகப்பன் எனக்கு போதித்தபடி ஞானத்தை போதித்தார் என்று. அதனால்தான் அவர் சாலமோன் ராஜா சிறு வயதிலே தேவன் தன்னிடத்துல பேசும் பொழுது, சொப்பனத்துல பேசும் பொழுது ஞானத்தை கேட்கிறவராயிருந்தார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில அவர் தாறுமாறான காரியங்களிலே ஈடுபட்டது நிமித்தம் விசுவாசிகளினுடைய பட்டியலில் அவர் வராமல் போனார். சாலமோனுடைய ஞானம் கர்த்தர் அருளின ஞானம். உலகத்துக்கு அடிமையாகாதபடிக்கு அவர் சில போதனைகளை நீதிமொழிகள் மூலமாகவும் பிரசங்கத்தின் மூலமாகவும் நமக்கு அருளி இருக்கிறார். இந்த நாட்களிலே நாம் கர்த்தருடைய ஆலோசனை பெற்று அவருடைய வழியிலே நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை பரிசுத்தமுள்ள பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக மாற்றுகிறவராய் இந்த பூமியில வாழ்கிற நாட்களில சாட்சியாய் வைக்கவும் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசிக்க தேவ சித்தம் இருக்குமானால் அந்த புதிய ஆண்டிலே கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடந்து அவருடைய வார்த்தைகளின்படி நாம் கீழ்ப்படியும் பொழுது 9ஆம் வசனம் சொல்லுகிறது, வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய நம்முடைய வாய் எல்லா தீங்குக்கும் நாவே காரணம் என்று வேதம் சொல்லுகிறது. வாரினாலும் கடிவாள, தேவனுடைய வார்த்தையாகிய வாரினாலும் நம்முடைய கண்கள் கடிவாளம் போடப்பட வேண்டும். எந்த பாதையை தேவன் காட்டுகிறாரோ, நாம் நடக்க வேண்டிய வழி எதுவோ அதை பார்த்து நேரான வழியிலே சீராக நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். நாம் புத்தி இல்லாத மிருகத்தை போல நடந்து கொள்ள, கழுதையை போல குதிரையை போல அல்ல. தேவன் நமக்கு எது தவறு எது சரி என்று சொல்லி நமக்கு பகுத்தறியும்படியான ஞானத்தை அவர் அருளி இருக்கிறபடினாலே நாம் ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து அறிந்து செயல்படும் பொழுது கர்த்தர் நம்மை எல்லா ஜனத்துக்கும் மத்தியிலே நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிறவராயிருக்கிறார். நம்முடைய வழிகளில் எல்லாம் அவர் நம்மோடு கூட வருகிறவராயிருக்கிறார். நம் கரங்களை பிடித்து அவர் நடத்துகிறவராயிருக்கிறார். இந்த நாளிலே கூட அப்படியாக கர்த்தர் நம்மை நடத்தும்படியாக நாம் ஒவ்வொருவரும் அர்ப்பணித்து தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், நம்முடைய பரிசுத்தம் சகல ஜனங்களுக்கும் விளங்கும் என்று நாம் விசுவாசித்து கர்த்தருடைய பாதையில் நடக்க கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமீன். அல்லேலூயா.